PSS Creation சார்பாக அனைவருக்கும் முதற்கண் இனிய வணக்கம். நாம் ஏற்கனவே போன பதிவில் பார்த்தீங்கன்னா திணை பாகுபாடு பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதுலேயும் அகத்திணை, புறத்திணை, அன்பின் அகத்திணைகள் 7, தொல்காப்பியருடைய தொல்காப்பிய விதிப்படி அன்பின் அகத்திணைகள் 7, அதை பற்றியெல்லாம் பார்த்தோம். புறத்திணைகளை பற்றியும் பார்த்துருந்தோம். இப்போ அதில் வரக்கூடிய முதற்பொருள் பற்றி பார்த்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா முதற்பொருள்னா உலகம் தோன்றிய நாள் முதலாக இருக்கக்கூடிய நிலமும் பொழுதும் சேர்ந்தது தான் முதற்பொருள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுருந்தாங்க இல்லைங்களா? அதில் வரக்கூடிய நிலம், அதாவது நிலத்துக்கு உண்டான நிமித்தங்களும் நிலமும் பார்த்தாச்சு. உரிப்பொருள், உரிப்பொருள்னு எதை சொல்கிறோம்? நிமித்தங்களை சொல்கிறோம். நிமித்தங்கள்னா உரித்தான காரணங்கள். அதாவது இப்போ குறிஞ்சி அப்படின்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம் இல்லைங்களா? அது அந்த மாதிரி நிலமும் அதற்கான உரிப்பொருளான நிமித்தங்களையும் பார்த்தாச்சு. இப்போ நாம் அந்த முதற்பொருளில் வரக்கூடிய பொழுது, அந்த பொழுதுகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்கு 12 மாதங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அந்த 12 மாதங்கள் என்னென்ன? சித்திரை முதலாக பங்குனி வரையிலான 12 மாதங்கள். அதே போல் ஒரு நாளைக்கு 24 மணி நேரமாக பிரிச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த ஒரு வருடத்தில் 12 மாதங்கள் வருது இல்லைங்களா? அந்த 12 மாதங்களை 6 பெரும் பொழுதுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. அதே போல் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் வருது. அந்த 24 மணி நேரத்தில் ஒவ்வொரு 4 மணி நேரத்திற்கும் ஒரு பெயரிட்டு அதைய ஒரு சிறு பொழுதாக அறிவிச்சாங்க. அதெல்லாம் என்ன, எப்படி அப்படின்றத பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. அதாவது பொழுது அப்படிங்கும்போது சிறு பொழுது, பெரும் பொழுது அப்படின்னு 2 பொழுதுகளாக பிரிச்சிருக்காங்க. இதில் பெரும் பொழுது அப்படின்றது வருடத்தில் வரக்கூடிய பெரும் பொழுதுகள். அதாவது ஒரு வருடத்தில் வரக்கூடிய 12 மாதங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த 12 மாதங்களை 6 பெரும் பொழுதுகளாக பிரிச்சிருக்காங்க. ஒரு பெரும் பொழுதுக்கு 2 மாதங்களாக 6 2 12 அப்படின்ற மாதிரி 6 பெரும் பொழுதுகளாக 12 மாதங்களை பிரிச்சிருக்காங்க. இப்போ இதில் நம்ம முதல்ல வரக்கூடிய சித்திரை மாதத்துலேருந்தே நம்ம பார்த்துடலாங்க. அதாவது வசந்த காலம் அப்படின்னு சொல்கிறோம். எதை வசந்த காலம்னு சொல்கிறோன்னா சித்திரை வைகாசி ஆகிய இளவேநீர் காலத்தை தான் நாம் வசந்த காலம்னு சொல்கிறோம். அதைத்தான் முதல் பொழுதாக நாம் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இளவேநீர் அப்படின்னாவே ஒரு வெய்ய காலத்தை தான் நம்ம அப்படி சொல்லுவோம், கோடை காலம். அந்த வெய்ய காலமும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமான வாட்டம் இல்லாத காலமாக இருந்தது. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெப்பநிலை ரொம்ப அதிகமான உச்சநிலையை தொட்டுட்டு இருக்குது. அது வந்து உலக வெப்பமயமாதல் காரணமாக. ஆனால் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டது. அப்போது அந்த காலநிலையில் அந்த பருவநிலை மாற்றங்கள் எப்படி இருந்தது அப்படின்னா, இது வந்து ஒரு சித்திரை வைகாசின்றது இளவேநீர் காலமாக இருந்தது. அதையே வசந்த காலமாக கூட நம்ம முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இளவேநீர் காலமாக இருக்கக்கூடிய சித்திரை வைகாசி சேர்ந்ததை 2 மாதங்களை நாம் இளவேநீர் காலம்னு சொல்கிறோம். அதை வந்து ஒரு பொழுது, ஒரு பெரும் பொழுதாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முதுவேநீர் அப்படின்றோம். சித்திரை வைகாசிக்கு அப்புறம் ஆனி ஆடி ஆகிய 2 மாதங்களையும் முதுவேநீர் காலம். இளவேநீர் காலம் முடிஞ்சோடனே முதுவேநீர் காலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மழைக்காலம், அதாவது கார்காலம்னு சொல்லக்கூடியது. எப்படி? சித்திரை வைகாசி, ஆனி ஆடி, ஆவணி புரட்டாசி இந்த 2 மாதங்கள் வருது இல்லைங்களா? அந்த 2 மாதங்களையும் நாம் என்ன சொல்கிறோம்? மழைக்காலம், கார்காலம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐப்பசி கார்த்திகை அப்படின்றத வந்து குளிர்காலமாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது கூதிர்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கூதிர்காலம் அப்படின்னா குளிர்காலம் அப்படின்றத குறிக்கிறதா இருக்குது. அப்போ ஐப்பசி கார்த்திகை ஆகிய 2 மாதங்களையும் குளிர்காலம்னு சொல்லக்கூடிய கூதிர்காலமாக பிரிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்கழி தை ஆகிய 2 மாதங்களையும் முன்பனி காலங்களாகவும், மாசி பங்குனி ஆகிய 2 மாதங்களையும் பின்பனி காலமாகவும் குறிச்சிருக்காங்க. அதாவது இளவேநீர், முதுவேநீர், மழைக்காலம், மழைக்காலத்தை கார்காலம்னு சொல்கிறோம். அடுத்தது குளிர்காலம், குளிர்காலத்தை கூதிர்காலம்னு சொல்கிறோம். அடுத்தது முன்பனிக்காலம், பின்பனிக்காலம் ஆகிய 6 பெரும் பொழுதுகள் அடங்கியது. ஒரு வருடத்தில் இருக்கக்கூடிய 2 2 மாதங்களாக 12 மாதங்களையும் 6 பெரும் பொழுதுகளாக பிரிச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்தாச்சு. இதுதான் வந்து பெரும் பொழுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல அடுத்தது சிறு பொழுது. சிறு பொழுதுன்னு எதை சொல்கிறோன்னா, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது இல்லைங்களா? அந்த 24 மணி நேரத்தில் ஒவ்வொரு 4 மணி நேரத்திற்கு ஒரு முறையும் ஒரு சிறு பொழுதாக பிரித்து 4 6 24 அப்படின்றத போல 6 சிறு பொழுதுகளாக பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அதிகாலை நேரத்துலேருந்தே வந்துடலாங்க. நாம் அதிகாலை நேரம்னு எந்த மணித்துளிகளை சொல்லுவோம்? அதிகாலை 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்குமான அந்த 4 மணி நேரத்தை வைகறை பொழுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? வைகறை துயிலிழு, வைகறை பொழுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது பார்த்தீங்கன்னா அதிகாலை 2 மணியிலிருந்து 6 மணி வரையிலான 4 மணி நேரத்தையும் வைகறை அப்படின்னு குறிப்பிடுறோம். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய 6 மணிலிருந்து 10 மணி வரையிலான 4 மணி நேரத்தை காலை, அதிகாலை முடிஞ்சிருது இல்லைங்களா? அடுத்தது காலை நேரம். அது பார்த்தீங்கன்னா 6 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் உண்டான காலம். அடுத்து 10 மணிக்கு பின்னாடி என்ன வருது? வைகறை, காலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பகல். நண்பகல் அப்படின்றது வந்து 10 மணியிலிருந்து 2 மணி வரையிலான 4 மணி நேரம் சேர்ந்ததை நண்பகல் அப்படின்னு சொல்கிறோம். 2 மணியிலிருந்து 6 மணி வரையிலான 4 மணி நேரத்தை நாம் பிற்பகல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிற்பகலை பார்த்தீங்கன்னா ஏற்பாடு அப்படின்ற ஒரு வார்த்தையால் நம்ம முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது 2 மணியிலிருந்து 6 மணி நேரம் வரையிலான காலம். நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 மணியிலிருந்து 10 மணி வரையிலான காலத்தை மாலை பொழுது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் 10 மணியிலிருந்து 2 மணி வரையிலான காலத்தை யாமம் அப்படின்ற சிறு பொழுதாக நாம் குறிப்பிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரத்திலிருந்து ஒவ்வொரு 4 மணி நேரத்துக்கும் ஒரு பெயர் இருக்குது. வைகறை, காலை, நண்பகல், பிற்பகல். பிற்பகல்ன்றத ஏற்பாடுன்னு சொல்கிறோம். அடுத்தது மாலை, யாமம் அப்படின்ற கூடிய 6 சிறு பொழுதுகளாக பிரிச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அதிகாலை 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் வைகறை, 6 மணியிலிருந்து 10 மணி வரைக்குமான 4 மணி நேரத்தை காலை, 10 மணியிலிருந்து 2 மணி வரைக்குமான 4 மணி நேரத்தை நண்பகல், 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்குமான 4 மணி நேரத்தை பிற்பகல், அதாவது ஏற்பாடு அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் 6 மணியிலிருந்து 10 மணி வரைக்குமான 4 மணி நேரத்தை மாலை அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் 10 மணியிலிருந்து 2 மணி வரைக்குமான 4 மணி நேரத்தை நாம் யாமம் அப்படின்னு குறிப்பிடுறோம். இரவு நேரம், அதாவது சாமம்னு சொல்லுவாங்க. ஒரு பேச்சு வழக்கில் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதையே சாமம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் யாமம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ வைகறை, காலை, நண்பகல், பிற்பகல், மாலை, யாமம் எனும் 6 சிறு பொழுதுகளாக ஒரு நாளைக்கு 4 4 மணி நேரங்களாக பிரிச்சிருக்காங்க. இதுதாங்க சிறு பொழுதுகள். சரி, இப்போ வந்து பெரும் பொழுதும் பார்த்தாச்சு, சிறும் பொழுதும் பார்த்தாச்சு. பெரும் பொழுது 6 என்னென்ன இருக்குது, சிறு பொழுதுல 6 என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டோம் இல்லைங்களா? இதை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ற அன்பின் அகத்திணைகள் 5 இருக்கு இல்லைங்களா? 7 திணைகள் இருக்கு. கைக்கிளையும் பெருந்திணையும் நம்ம பொருந்தாத ஒரு ஒழுக்கமில்லாத காரியம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கருதுனதுனால அதற்கு முதற்பொருளோ உரிப்பொருளோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. முதற்பொருளோ கருப்பொருளோ உரிப்பொருளோ அப்படின்னு எதையுமே நம்ம முன்னோர்கள் வகுத்து வைக்கலை. அப்போ அன்பின் அகத்திணைகள் 5. அதாவது முதல் பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் கொண்டது 5. அது என்னென்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஆக இந்த அன்பின் அகத்திணைகளாகிய விளங்கக்கூடிய அந்த 5 நிலங்களுக்கு உரிய பெரும்பொழுது என்ன, சிறுபொழுது என்ன அப்படின்றத பார்க்கணும்ல. இப்போ என்னென்ன பெரும்பொழுதுகள் இருந்தது, என்னென்ன சிறுபொழுதுகள் இருக்குது, அது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். அதை நிலத்துக்கு என்னென்னவா பிரிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும் இல்லைங்களா? இப்போ குறிஞ்சி அப்படின்றத நாம் எப்படி குறிஞ்சி முல்லை இதெல்லாம் நம்ம எப்படி பார்த்தோம்? அதாவது முதல்ல மழைநீர் மேலே இருந்து வானிலிருந்து முதல்ல பொழியிற இடம் மழைத்துளி நம்ம பூமியில முதல்ல படுற இடம் எதுவாக இருக்கும்? உயர்ந்த மலைப்பகுதியாக இருக்கும். அப்போ அதை தான் நாம் என்ன சொல்கிறோம்? குறிஞ்சி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது மலையும் மலை சார்ந்த இடத்தையும் குறிஞ்சின்னு சொல்கிறோம். அதற்கு பின்னாடி காடும் காடு சார்ந்த இடத்தையும் முல்லைன்னு சொல்கிறோம். அதற்கு பின்னாடி வயலும் வயல் சார்ந்த சமவெளி பகுதியை மருதம்னு சொல்கிறோம். அடுத்தது கடலும் கடல் சார்ந்த நெய்தல் நிலப்பகுதியை சொல்கிறோம். அதற்கு பின்னாடி அந்த மழைநீர் என்ன வழியாக இருந்தாலும், என்ன வாய்க்காலா, ஓடையா, நதியா, எப்படி ஓடி வந்தாலும் இறுதியாக சென்று சேரக்கூடிய கடல், அந்த கடல் சேர்றது தான் நெய்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது பாலை அப்படின்றதுக்கு தனிப்பட்ட ஒரு நிலப்பகுதி கிடையாது. குறிஞ்சியும் முல்லையும் தன்னிலை திரிந்து அது பாலை எனப்பட்டது. அதாவது மழை பஞ்சம் வறட்சி காரணமாக அந்த பாலை நிலமாக மாறி வறண்டு போன பூமியை தான் நாம் பாலைன்னு குறிப்பிட்டோம். மற்றபடிக்கு நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பாலைவனம் அப்படின்னா ஒரு தனியான பகுதியே கிடையாது இல்லைங்களா? அதனால் அந்த இதை பார்த்துட்டோம். இப்போது இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ற இந்த அன்பின் அகத்திணைகளுக்கு உரிய பெரும்பொழுது சிறுபொழுது பார்க்கணும்ல. இப்போ குறிஞ்சிக்கு உரிய நிமித்தம் என்ன? புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். அப்படின்னா தலைவனும் தலைவியும் கூடி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த நிமித்தத்தை உணர்த்தது தான் குறிஞ்சி திணையா இருக்கு. அப்போ உயர்ந்த மலைப்பகுதி எப்படி இருக்கும்? உயரமான இடத்துல அந்த மலைப்பகுதி இருக்குது. அந்த மலையில எப்படி இருக்கும்? வெப்பத்தினோட தாக்கம் இருக்குமா? இருக்காது இல்லைங்களா? வெப்பத்தினோட தாக்கம் மிக குறைவாக இருக்கும். குளிர்ந்த பகுதியாக இருக்கும். பனிமூட்டம் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிக்கு பெரும்பொழுதும் என்னவா இருக்கும்? குளிர்காலமும் பனிகாலமும் தானே இருக்க முடியும். அதுதாங்க குறிஞ்சி திணைக்கு உரிய பெரும்பொழுது என்ன? கூதிர்காலம்னு சொல்லக்கூடிய குளிர்காலமும் முன்பனி காலமும் சேர்ந்தது தான் குறிஞ்சி அப்படின்னு சொல்றோம். குறிஞ்சி திணைங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும், அதனோட நிமித்தம் பார்த்தீங்கன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். அதற்கு உரிய பெரும் பொழுது என்னவா இருக்கு? குளிர்காலமும் முன்பனிக்காலமும். குளிர்காலம் எதை சொல்றோம்? கூதிர்காலம். இது எந்த மாதத்துல தொடங்குது? ஐப்பசி கார்த்திகை. அடுத்தது முன்பனிக்காலம்னு என்ன சொல்றோம்? மார்கழி தை. ஆக ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை ஆகிய 4 மாதங்கள் சேர்ந்த கூதிர்காலமும் முன்பனி காலத்தையும் கொண்டதுதான் பெரும் பொழுதுகளா கொண்டதுதான் குறிஞ்சி திணை. சிறு பொழுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா யாமம். இரவு 2 மணியிலிருந்து 6 மணியிலான அந்த 4 மணி நேரத்தை குறிக்கிறது தானே யாமம்னு சொல்றோம். அந்த யாமம் அந்த அந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா குளிர், அதே போல் பனி மூட்டம், பனிகாலமாக இருந்தால் பனி, இந்த மாதிரிலாம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் எப்படி அப்படின்னா அது வந்து யாமம் சொல்லக்கூடிய அந்த இரவு 2 மணியிலிருந்து 6 மணி வரையிலான அந்த பொழுது தான். அந்த சிறு பொழுது எது? யாமம். ஆக குறிஞ்சி திணைக்கு உரிய இடம் நிலம் எது அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும். அதே போல குறிஞ்சி திணைக்குரிய நிமித்தம் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். குறிஞ்சி திணைக்குரிய பெரும் பொழுது கூதிர்காலமும் முன்பனிக்காலமும். அதே போல குறிஞ்சி திணைக்குரிய சிறு பொழுது யாமம் அப்படின்றது நமக்கு தெளிவாயிடுச்சு இல்லைங்களா? அடுத்தது முல்லைத்திணை. முல்லைத்திணைனா என்ன சொல்றோம்? காடும் காடு சார்ந்த பகுதியும் சேர்ந்தது தான் நம்ம முல்லைத்திணைன்னு சொல்றோம். அங்க என்னவா இருக்குது? காடும் காடு சார்ந்த பகுதியும் அப்படிங்கும் போதே கார்காலம், மழைக்காலம் வந்துருது இல்லைங்களா? காடுகள் மரங்கள் நிறைய இருக்கும்போது நமக்கு மழைப்பொழிவை தருது. அப்போ நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி? முல்லை திணைக்குரிய பெரும் பொழுது கார்காலம். கார்காலம்னு எதை சொல்றோம்? ஆவணி புரட்டாசி ஆகிய 2 மாதங்களையும் நாம கார்காலம் மழைக்காலம்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுதான் பெரும் பொழுதா இருக்குது. அதற்கு உரிய சிறு பொழுது எதுனா மாலை நேரம். மாலை நேரம்னு எதை சொல்றோம்? மாலை, அதாவது மாலை 6 மணியிலிருந்து 10 மணி வரையிலான அந்த 4 மணி நேரத்தை தான் மாலைன்னு சொல்றோம். அந்த 4 மணி நேரம் சேர்ந்த அந்த மாலைன்றது தான் சிறு பொழுது. எதற்குரியது? முல்லை நிலத்துக்குரியது. நீங்க வந்து முல்லை பூ எப்போ மலருது பார்த்தீங்கன்னா கார்காலத்துல தான் முல்லை அரும்புகள் நிறைய மொக்கு வச்சு நிறைய பூ பூக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த முல்லை மாலையை கட்டி போடுறோம். இதை கூட நீங்க வந்து ஒரு ஞாபகமா வச்சுக்கலாம். முல்லை திணைக்குரிய சிறு பொழுது மாலை, முல்லை திணைக்குரிய பெரும் பொழுது கார்காலம். முல்லை திணைக்குரிய நிலம் அப்படின்னா காடும் காடு சார்ந்த பகுதியும். முல்லை திணைக்குரிய நிமித்தம் காத்திருத்தலும் காத்திருத்தல் நிமித்தமும், அதாவது இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லி பொருள். பொருள் தேடி போன தலைவனுடைய வரவை நோக்கி தலைவியும், பொருள் தேடி முடிச்ச தலைவன் தலைவிய பார்க்கணும் அப்படின்ற விருப்பத்தினால அந்த காத்திருக்கிற அந்த ஒரு நிமித்தத்தை குறிக்கிறதா முல்லைத்திணை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக முல்லைத்திணைக்கு உரிய நிலம் அப்படின்னா காடும் காடு சார்ந்த பகுதியும், அதற்குரிய நிமித்தம் அப்படின்னா காத்திருத்தலும் காத்திருத்தல் நிமித்தமும், இதைய இருத்தலும் இருத்தல் நிமித்தமும்னு சொல்றோம். முல்லைப்பூ எப்போ அதிகமாக மலருது? அப்படியே முல்லைப்பூ மொக்கு வச்சு நிறைய மொட்டு வச்சு பூவா எப்போ பூக்குது? மழை காலத்துல. அப்போ கார்காலம்னு சொல்லக்கூடிய ஆவணி புரட்டாசி ஆகிய 2 மாதங்கள் சேர்ந்த கார்காலம் ஆகிய அந்த மாதம் அடங்கியதான் பெரும்பொழுதா சொல்றோம். மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய 6 மணியிலிருந்து 10 மணி வரையிலான பொழுதை தான் நாம் வந்து மாலைன்னு சொல்கிறோம். அதுதான் சிறு பொழுது. இப்போ முல்லைத்திணைக்குரியதை பார்த்தாச்சு. அடுத்தது மருதம். மருதம் அப்படின்னா மருதத்துக்குரிய நிலம் என்ன அப்படின்னா அது வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும், ஒரு சமவெளி பகுதி மாதிரி. அப்போ அதனுடைய நிமித்தம் என்னவா இருக்குன்னா ஊடலும் ஊடல் நிமித்தமும். ஊடல்னா என்னன்னா சண்டை போட்டுக்கிறது, தலைவனும் தலைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பின் வெளிப்பாடே வந்து அவர்களுக்குள்ளார வந்து ஊடல் வர்றது தான். அந்த ஊடலை குறிக்கிறது தான் மருதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சண்டை போடுறதுக்கு கால நேரம் இருக்குதுங்களா? கிடையவே கிடையாது இல்லையா? சண்டை போடுறதுக்கும் வருத்தப்படுறதுக்கும் நம்ம கால நேரம் பார்த்துட்டா இருக்க போகிறோம்? கிடையாது. அப்போது ஆண்டு முழுவதும், அதாவது பெரும் பொழுது மருத திணைக்காக இருந்தாலும் சரி நெய்தல் திணைக்காக இருந்தாலும் சரி என்னவா இருக்குது? ஆண்டு முழுவதும் அப்படின்றது தான் மருத திணைக்குரியதும் நெய்தல் திணைக்குரியதும் பெரும்பொழுது. அதுவே சிறு பொழுது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மருத திணைக்கு வந்து வைகரையும் விடியலும், அதாவது அதிகாலை அப்படின்னு சொல்லக்கூடிய 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும், அதே போல் 6 மணியிலிருந்து 10 மணி வரைக்குமான அந்த 8 மணி நேரம் அடங்கிய அந்த வைகரை விடியல் இரண்டும் சேர்ந்த நம்ம சிறு பொழுதுகளாக குறிப்பிடுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெய்தல். நெய்தல்னு எதை சொல்கிறோம்? கடலும் கடல் சார்ந்த பகுதியும். அதற்குரிய நிமித்தம் என்னவா இருக்குன்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். அதாவது வருத்தப்படுறது, தலைவனை பிரிஞ்சு இருக்கிறோமே தலைவியை பிரிஞ்சு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் வருத்தப்பட்டுக்கிறாங்க இல்லைங்களா? அந்த வருத்தத்தை குறிப்பிடுறது தான் நெய்தல் திணையோட நிமித்தமாக இருக்குது. வருத்தப்படுறதுக்கு ஏதாவது கால நேரம் இருக்கா? இல்லையே. அதுதான் ஆண்டு முழுவதும் அப்படின்னு பெரும்பொழுது இருக்குது. 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும், மதியானம் 2 மணிக்கு மேலே 6 மணி வரைக்குமான அந்த 4 மணி நேரத்தை தான் நம்ம பிற்பகல்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த பிற்பகலை தான் நாம் ஏற்பாடு அப்படின்ற ஒரு வார்த்தையால் குறிப்பிடுறோம். அந்த ஏற்பாடு தான் நெய்தல் திணைக்கு உரிய சிறு பொழுதாக குறிப்பிடுறாங்க.
அதே போல பாலை என்னவா இருக்கு? பாலைக்கு ஒரு தனி நிலம் கிடையாது. குறிஞ்சியும் முல்லையும் தன் இயல்பிலிருந்து திரிந்த ஒரு நிலப்பகுதியா இருக்கு. அதே போல அதனோட நிமித்தம் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். பாலை அப்படின்னாவே அது ஒரு வறட்சியான பகுதி இல்லைங்களா? அப்ப அது வந்து பிரிதலை உணர்த்துறதா இருக்கிறது தானே சிறப்பா இருக்கும். அந்த பிரிவை உணர்த்தக்கூடியது, அந்த பிரிஞ்சு போகக்கூடிய நிலையை உணர்த்துற நிமித்தம் தான் பாலை திணை அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம். அந்த திணைக்குரிய பெரும் பொழுது என்ன அப்படின்னா இளவேநீர் காலம், நல்ல வெயில் காலம், இளவேநீர், முதுவேநீர். அதே போல பின்பனி காலத்தையும் சேர்த்திருக்காங்க. ஏன் பின்பனி காலத்தை சேர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாலைவனத்துல பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பகல் பொழுதுல வெயில் அதிகமாக அடிக்குதோ அதே அளவுக்கு இரவு நேரத்துல கடுமையான குளிரும் வாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவும். அந்த மாதிரியான காலநிலை தான் இருக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் இளவேனில், முதுவேனில் அதோட சேர்த்து பின்பனி காலத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இளவேனில் முதுவேனில்னு சொல்லி நம்ம எதை சொல்றோம்? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. பின்பனி காலம்னு என்ன சொல்றோம்? மாசி, பங்குனி. ஆக மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ஆகிய 6 மாதங்களையும் குறிக்கக்கூடியது தான் இந்த பெரும் பொழுது. இது என்னென்ன? இளவேநீர், முதுவேநீர், பின்பனி காலம் ஆகிய 3 காலங்களையும் பாலைத்திணைக்குரிய பெரும் பொழுதுகள்ல நம்ம முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல சிறு பொழுதுன்னு எதை குறிப்பிடுறோம்? நல்ல பட்ட பகல். அது எது அப்படின்னா நண்பகல். நண்பகல்னு நாம எதை குறிப்பிடுறோம்? காலை 10 மணியிலிருந்து 2 மணி வரையிலான நேரத்தை, அந்த 4 மணி நேரத்தை தான் காலை 10 மணியிலிருந்து 2 மணியிலான அந்த நேரத்தை தான் நாம் நண்பகல் அப்படின்னு சொல்றோம். பாலை திணை அப்படின்னா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். பாலைக்குன்னு தனியே நிலம் கிடையாது. தன் இயல்பு திரிந்து வறண்ட பகுதி பாலை நிலம் எனப்பட்டது. அடுத்தது அதனுடைய பெரும் பொழுதுன்னு பார்த்தா இளவேனில், முதுவேனில், பின்பனி காலம் ஆகிய இந்த மூன்றும் சேர்ந்த பெரும் பொழுதுகள் இருக்கு. சிறு பொழுது எதை சொல்றோம்? நண்பகல் அப்படின்னு இந்த நாளையும் நாம நினைவுல வச்சுக்கலாங்க. இப்போ நாம இந்த திணை பாகுபாட்டில் வரக்கூடிய நம்ம முதற்பொருள், முதற்பொருள்னு எதை சொல்றோம்? நிலமும் பொழுதும் சேர்ந்தது தான் நாம முதற்பொருள்னு சொல்றோம். அப்போ நிலமும் பார்த்தாச்சு, பொழுதுல வரக்கூடிய சிறு பொழுது பெரும் பொழுதும் பார்த்தாச்சு, உரிப்பொருளும் பார்த்தாச்சு. உரிப்பொருள்னு எதை சொல்றோம்? அதனோட நிமித்தத்தை குறிக்கிறதா இருக்கு. புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், காத்திருத்தலும் காத்திருத்தல் நிமித்தமும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், மூடலும் மூடல், இப்படி இந்த மாதிரி வரக்கூடிய நிமித்தங்களை குறிக்கிறதா இருக்கு. அப்போ உரிப்பொருள்னு சொல்லி பார்த்தாச்சு. அடுத்தது நாம பார்க்கக்கூடியது என்னன்னா கருப்பொருள். இனி இதை தொடர்ந்தும் பதிவுகள் வர இருக்கு, தொடர்ந்து கேளுங்க. மிக்க நன்றி.